ஆமாம் ஆமாம், டைம் இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா முல்லைப்பூ செடி ஒரு 10 நாளுக்கு முன்னாடி வந்து ரொம்ப குட்டி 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 குட்டியாக மஞ்சள் கலரில் ஆயிடுச்சுங்க பூ. இப்போ உங்களுக்கு லைட்டாக தான் ஒயிட்டாக தெரியும், ரொம்பலாம் ஒயிட்டிஷாக வரல. இப்போ தான் மருந்து அடித்து அப்புறம் பார்த்திங்கனாக்கா களை வெட்டிட்டு மருந்தும் வச்சுருக்கோம். கரைஞ்சிடுச்சு, மருந்து வச்சு தண்ணி கட்டினதில் மருந்தெல்லாம் கரைஞ்சிச்சு. இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக ஒயிட்டாக வந்திருக்கு.
பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப மஞ்சள் கலரில் இருந்ததுங்க. குட்டி வேறு, கலர் மஞ்சளாக இருந்தாலும் பூ வந்து சைஸ் வந்து இந்த அளவுக்காச்சும் இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப குட்டி.